பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சில காரியங்கள் செய்வதன் மூலம், சில காரியங்கள் ஏற்படுவதன் மூலம் ஒழு என்பது முறிந்துவிடும். நாம் செய்திருக்கக்கூடிய ஒழு முறிந்துவிடும். முதலாவது, முன்பின் துவாரங்களில் எது வெளியானாலும் சரி, அது ஒழுவை முறித்துவிடும். இரண்டாவது, நம்முடைய உடலில் ஏதேனும் ஒரு பகுதியில் இரத்தமோ அல்லது சீல் வெளியாகி அது அந்த இடத்த விட்டு கடந்திருந்தால், வெளியாகி அந்த இடத்த விட்டு கடந்திருக்கணும், அப்பொழுது ஒழு முறிந்துவிடும். மூன்றாவது, வாயினுடைய எச்சியை விட அதிகமாக இரத்தம் வந்திருந்தால் அல்லது எச்சியினுடைய அளவுக்கு இரத்தம் வந்திருந்தாலும் ஒழு முறிந்துவிடும். நான்காவது, வாய் நிரம்ப வாந்தி எடுத்திருந்தால், அதாவது நம்முடைய கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்டு நம்முடைய கட்டுப்பாடு இல்லாமல் அதிகமாக வாய் நிரம்ப வாந்தி வருது அப்படின்னாலும் ஒழு முறிந்துவிடும். ஐந்தாவது, ஆழ்ந்த உறக்கத்தில் சாய்ந்து கொண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் ஈடுபட்டாலோ, அதாவது கீழே விழக்கூடிய அளவுக்கு அவருடைய தூக்கம் இருக்குது, ஆழ்ந்த தூக்கமாக இருக்குது, அப்படி தூங்கிட்டாலும் ஒழு முறிஞ்சிரும். அதே உட்கார்ந்து கொண்டு தூங்குறாருன்னா ஒழு முறியாது. சாய்ந்து கொண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் லேசாக தள்ளனாலும் கீழே விழுந்துருவார் அப்படிங்கிற நிலையில் இருந்தாலும் ஒழு முறிஞ்சிடும். அதே போன்று மயக்கம் ஏற்பட்டாலும் ஒழு முறிஞ்சிரும். பைத்தியம் பிடித்தாலும் அப்பயும் ஒழு முறிஞ்சிரும். போதை ஏற்பட்டாலும் ஒழு முறிஞ்சிரும். தொழுகையில் வெடி சிரிப்பு சிரிப்பிட்டா, அதாவது சப்தமிட்டு தொழுகும்போது சப்தமிட்டு சிரிச்சிட்டாருன்னா அப்பயும் ஒழு முறிஞ்சிரும். இது எல்லாம் ஒழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள்.